لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அன்பானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டியே அடிக்கடி எங்களுக்கு நல்ல அமல்களை செய்வதற்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அதிகமாக கேட்க வேண்டும், அல்லாஹும்ம வஃபிக்னா லிமா துஹிப்பு வ தர்தா. யா அல்லாஹ், நீ விரும்பக்கூடிய, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய அமல்கள் செய்வதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹும்ம வஃபிக்னா இலா அமலின் சாலிஹின் கப்லல் மௌத். யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னால சாலிஹான அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் வல் ஜும்அத்து இலல் ஜும்அ வ ரமதானு இலா ரமதான் கஃபாரத்துன் லிமா பைனஹுன்ன மா லம் துக்ஷல் கபாயிர். ஐந்து நேர ஃபர்தான தொழுகைகளும் ஒரு ஜும்ஆ அடுத்த ஜும்ஆ வரையிலும் ஒரு ரமதான் அடுத்த ரமதான் வரையிலும் இடைப்பட்ட சிறிய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக ஆகிவிடுகின்றன. சுப்ஹானல்லாஹ். இதே போன்று திங்கள் வியாழனுடைய நோன்புகளை நாம் எடுத்துக்கொண்டால், قال صلى الله عليه وسلم عن صوم يوم الاثنين والخميس إنهما يومان تعرض فيهما الأعمال على الله فأحب أن يعرض عملي وأنا صائم. திங்கட்கிழமை வியாழக்கிழமையை பற்றி அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, அந்த இரண்டு நாட்களில் அல்லாஹ்விடத்தில் அடியார்களுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அந்த நாட்களில் நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய அமல் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுவதை நான் விரும்புகின்றேன் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, அந்த இரண்டு நாட்களில் ஏன் நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கின்றது? திங்கட்கிழமையை எடுத்துக்கொண்டால் அந்த நாளில்தான் அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அந்த நாளையில்தான் அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்க ஆரம்பித்தது. அன்றைய நாளையில்தான் அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டார்கள். இதே போன்று வியாழக்கிழமை நாளை எடுத்துக்கொண்டால் அந்த நாளையில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வியாழக்கிழமை என்னும் திங்கட்கிழமை நாட்களில் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வியாழன் திங்கட்கிழமைகளில் நோன்பு நோட்பது சுன்னத்தாக இருக்கிறது. இந்த நாட்களில் நாம் நோன்பு நோக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களின் மூலமாக நடந்த சிறிய பாவங்களை மன்னித்து விடுகிறான். இதே போன்று அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய நோன்பை பற்றி கூறும் போது, عن أبي قتادة الأنصاري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم سئل عن صوم يوم عرفة فقال: يكفر السنة الماضية والباقية. وسئل عن صوم يوم عاشوراء فقال: يكفر السنة الماضية. وسئل عن صوم يوم الاثنين فقال: ذلك يوم ولدت فيه وبعثت فيه وأنزل علي فيه. رواه مسلم. கதாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அரஃபாவுடைய நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவுடைய நோன்பு கடந்த அதே போன்று வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக ஆகிவிடுகின்றது. அதாவது முன்னால் ஒரு வருடம், வரக்கூடிய ஒரு வருடம், இரண்டு வருடங்களில் நம்மால் நடந்த சிறிய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக ஆகிவிடுகிறது என்று அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதே போன்று ஆஷூராவுடைய நாளில் பிடிக்கக்கூடிய நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. அந்த நேரத்தில் அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த ஆஷூராவுடைய நோன்பு கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக ஆகிவிடுகிறது என்றார்கள். இதே போன்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திங்கட்கிழமை நாளில் நோக்கக்கூடிய நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த நாளில் தான் நான் பிறந்தேன், அந்த நாளில் தான் எனக்கு நபித்துவம் கிடைத்தது, அந்த நாளில் தான் எனக்கு வஹி இறக்கப்பட்டது என்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அதன் மூலமாக நம்மால் நடந்த சிறிய பெரிய பாவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறான். எனவே அன்பானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கிறது, நாட்களில் சிறந்த நாளாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளில் அதிகமாக அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வோம். அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவோம். சூரத்துல் கஹுஃப் போன்ற சூறாக்களை ஓதுவோம். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்வோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து வரக்கூடிய அரஃபாவுடைய நோன்பையும் நமக்கு நோட்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். அந்த நாளில் அரஃபாவுடைய மைதானத்தில் எல்லா மக்களும் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் காலை முதல் மாலை வரை மன்றாடக்கூடிய நேரம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை சாட்சியாக வைத்து சொல்கிறான், ஓ மலக்குகளே, நீங்கள் சாட்சியாக இருங்கள், இந்த அரஃபாவுக்கு வந்து என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய இவர்கள் அனைவர்களையும் நான் மன்னித்து விடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். எனவே சிறந்த மாதத்தில் இருக்கின்றோம், சிறந்த நாளில் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எண்ணிலடங்கா நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய அருள்மிகு மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சகல பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய சிறந்த இரவுகளில், சிறந்த நாட்களில், சிறந்த மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடம் மன்றாடுவோம், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவோம், அல்லாஹ்வின் பக்கம் மீளுவோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களையும் எம் குடும்பத்தாரையும் முழுலக முஸ்லிம்களையும் கபூல் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.